வணக்கம். செல்வகுமாரின் மழை இடைவெளி குறித்த ஆய்வறிக்கை. ஆங்காங்கே பெய்யக்கூடிய மதியம் மாலை மழைப்பொழிவிற்கு இடையே இடைவெளி கொடுக்கக்கூடிய இந்த முற்பகல் அவ்வப்பொழுது கிடைக்கக்கூடிய இடைவெளி வெயில் எத்தனை நாட்களுக்கு, மீண்டும் மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவு, தீவிர மழைப்பொழிவு எப்படி அமையும், உங்களுடைய விவசாய பணிகளை எப்படி திட்டமிடலாம் என்பது குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக, உள் மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு நகர்ந்து தற்பொழுது கர்நாடக கரையோரத்தில் அரபிக்கடலில் இறங்கி இருக்கிறது. அடிப்பகுதி, அதாவது தாழ்வு கீழடுக்கு பகுதி தரையோடு இணைந்து கொண்டு கடலில் போய் இணைந்து அரபிக்கடலில் நீடித்தாலும் வளிமண்டலத்திலே மேலடுக்கு சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் வடகடலோரம் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும் இந்த மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. அதாவது ஒரு சாய்ந்த சம்பரம் சாய்ந்த பம்பரம் போல் அரபிக்கடலிலே கீழே பதிய சாய்ந்து நிற்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் தமிழ்நாட்டின் வளிமண்டலம் கடலோரம் வரைக்கும் நீடிக்கிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவு கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் அதிகமாக இருந்தது. கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள கல்வராயன் மலைப்பகுதி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஹரூரிலே, அதாவது தருமபுரி மாவட்டம் ஹரூரில் நூத்தி பதிமூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தை போலவே ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் அதை விட கூடுதல் மழை பொழிவு பொழிந்திருக்கு. எல்லாமே பதினைந்து சென்டிமீட்டருக்குள்ள பொழிந்திருக்கிறது. அதே போல நாமக்கல் மாவட்ட தலைநகர் நாமக்கலிலும் பொழிந்திருக்கிறது. ஆக இந்த நிகழ்வு உள்ளே சென்ற காரணத்தினாலே இந்த பலத்த மழை, இப்பொழுது அந்த நிகழ்வு விலகி இருக்கிற காரணத்தினாலே நாள் முழுவதும் மழை பெய்வதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் தினசரி உயரக்கூடிய வெப்பத்தால், அதாவது முற்பகலிலே காலையில் உயரக்கூடிய வெப்பத்தால் வளிமண்டல சுழற்சி மேலே இருக்கிற காரணத்தினாலே தரையில் இருக்கக்கூடிய வெப்பத்தால் காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி தலைக்கு மேல் சென்று வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்வித்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த மழைப்பொழிவு இப்பொழுது உயரக்கூடிய வெப்பநிலையால மதியம் இரண்டு மணிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தொடங்கும். அதுலயும் குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திலையும், அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி இங்கேயும் ஆங்காங்கே தொடங்கும் மழை. அதே நேரத்தில் ஆந்திர எல்லையோரத்தில் இன்னும் கொஞ்சம் வலுத்த மழை பொழிவு தருகிறது. அதாவது திருப்பதி, நெல்லூர், சித்தூர், குப்பம், நகரி உள்ளிட்ட பகுதிகளில் பொழியக்கூடிய மழை அதன் எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் இன்றைக்கு மதியம் மாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிக்கும் வந்து கொடுக்கலாம். வாய்ப்பு இருக்கு, அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல. ஏதேனும் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், சில இடங்களிலே ரெண்டு மணி நேரம். ஆனால் மழைக்கு வாய்ப்பு நள்ளிரவு வரை வடகடலோரத்திற்கு இருக்கு, வட உள்பகுதிகளில் இருக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நள்ளிரவு வரை இருக்கு. கண்டிப்பா மதிய மாலை மேற்கு மாவட்டங்கள்ல இருக்கு. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் மதியத்திற்கு பிறகு மாலை இரவு நள்ளிரவு வரை இருக்கு. ஆனால் வாய்ப்பு இரவு வரை இருக்கே தவிர தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே அவ்வப்பொழுது உருவாகி அவ்வப்பொழுது அந்த உயரக்கூடிய நீராவி தீர்ந்து போய்விடும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். ஆக வெயிலுக்கிடையே ஆங்காங்கே மதிய மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நாளை இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே டெல்டா மாவட்டங்கள் உட்பட தென் மாவட்டங்கள் உட்பட தென்கடலோரத்திற்கு வேணா கொஞ்சம் குறைவா இருக்கலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வடகடலோர, வட உள் மாவட்ட, மத்திய உள் மாவட்ட, டெல்டா மாவட்ட, தென் உள்பகுதி எல்லாமே நாளை மதியத்தில் மதியத்திலிருந்து இரவு வரையும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனாலும் அதுவும் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே உருவாகி ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், அரை மணி நேரம் என்று பெய்துவிட்டு ஓய்ந்துவிடும். ஆனால் நல்ல பிரைட்டாக இருக்கும் வெயில். இந்த வெயில் தான் அந்த மழைப்பொழிவை கொண்டு வரப்போகிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி இரவு வரை மழை இருக்கு. வடகடலோரம் இருக்கு, சென்னைக்கும் இருக்கு, புதுச்சேரிக்கும் இருக்கு, எல்லா இடத்துக்குமே இருக்கு இரவு வரை. நாளை இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. இருபத்தி ஐந்தாம் தேதி மழையோட தீவிரம் சற்று குறைந்திருக்கும், வெயில் கூடுதலாக இருக்கும். இருந்த போதிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி வங்கக்கடலிலே அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்பதனால அது தமிழ்நாட்டை கடக்குமா ஆந்திர பிரதேசம் கடக்குமா என்ற ஒரு ஆய்விலே ஆழ்ந்திருக்கிறோம். அந்த நிலையில எது எப்படியோ வங்கக்கடல் நிகழ்விற்கு வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி, அதாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா கர்நாடக பகுதியிலிருந்து வெயிலால் வெப்பமடைந்த நீராவி காற்று வளிமண்டலத்திலே டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலில் இறங்கி வங்கக்கடலோட புதிய நிகழ்வை நோக்கி பயணிக்கும் என்பதனால மாலை இரவிலே இருபத்தி ஐந்தாம் தேதி வடகடலோரம் டெல்டாவிற்கு வடக்கு பகுதி மற்றும் வட உள் பகுதிகளில் மழை இருக்கும். ஆக நல்லா புரிஞ்சுங்க. இருபத்தி மூணு இன்றைக்கு, நாளை இருபத்தி நாலு, மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தைந்து, சனிக்கிழமை இருபத்தைந்து, ஞாயிற்று சனிக்கிழமை இருபத்தைந்து, அதாவது வியாழன் வெள்ளி சனி இந்த மூன்று நாளும் மதியம் மாலை மழை இருக்கு. இன்றைக்கு மேற்கே வடக்கே வட கடலோரம், நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும், மறுதினம் வடகடலோரம் டெல்டா மற்றும் வட உள்பகுதிகளில் இருக்கும். கண்டிப்பா ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். பெரும்பாலான நேரம் வெயில் இருக்கும். திடீரென்று மேகம் உருவாகி தலைக்கு மேல் திடீர் திடீரென்று ஆங்காங்கே ஆங்காங்கே திட்டு திட்டா ஒரு இல்லாட்டி ஒரு ஊர்ல இருந்து அதிகமான ஒரு மேகத்தை திரண்டு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி, ஏலகிரி மலைப்பகுதி மற்றும் கடலோர காற்றின் காரணமாக கடலோரம் என்று மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். நாள் முழுவதும் கிடையாது, அவ்வப்பொழுது மழை. சரி, ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி என்ன ஆகும்? அடுத்த நிகழ்வு நெருங்கி வந்துவிடும். நிகழ்வின் மழைப்பொழிவை வெளி சுற்றில் தொடக்கும், கடலோரம் தொடக்கும், மாலையில அல்லது இரவில தொடக்கும். அதே நேரத்தில் அரபிக்கடல் காற்று மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வர கேரளாவில் மழைப்பொழிவு தீவிரமடையும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரமடையும். கன்னியாகுமரியில் மழை தீவிரமடையும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இடைவெளியும் இருக்கும், மழை இருக்கும் என்ற அறிக்கையோட இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டின் கரையை தொட இருக்கக்கூடிய அடுத்த நிகழ்வு கரை கடப்பது எங்கே என்பதை பார்ப்போம். இப்பொழுது அந்த நிகழ்வானது தாய்லாந்து வளைகுடாவில் வளைகுடாவில் இருக்கிறது. அரபிக்கடலிலே மண்டலம் இருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து கடந்து சென்ற ஒரு தாழ்வு பகுதி அது அரபிக்கடலோரம், கர்நாடக கடலோரம் அரபிக்கடலில் இருக்கிறது. கர்நாடக கரையோரம் இருக்கக்கூடிய தாழ்வு சுழற்சியும் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய மண்டலமும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து சற்று வடக்கே நகர்ந்து குஜராத் மற்றும் பாகிஸ்தான் மற்றும் ஈரான் கடலோரத்தை நோக்கி நெருங்கும், ஓமனை நோக்கி நகரும். இப்படி வட்டமடித்துக் கொண்டே ஒரு பதினைந்து நாட்களுக்கு அரபிக்கடலில் நீடிக்கும். இந்த நீடிப்பு என்பது மழையை, அதாவது நீராவி காற்று அதிகம் ஏற்றும் பொழுது குளிர்காற்று கிடைத்தால் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த குளிர்காற்றை அது கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற காரணத்தினாலே மழை மேகங்கள் அதிகம் உருவாகும். மழை மேகங்கள் உருவாகாமல் கூட நிகழ்வு வலுவாக வரும். ஆனால் இந்த மழைப்பொழிவை குறைப்பதற்கு சாதகமாக இருக்கிறது அரபிக்கடல் நிகழ்வு. இருந்த போதிலும் அடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மண்டலமாக தீவிரமடைந்தால் அது வடகடலோரத்தை ஒட்டி ஆந்திர பிரதேசம் கடக்கும். புயலாக மாறினால் மத்திய ஆந்திர பிரதேசத்தில் கடக்கும். அல்லது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக இருந்தால் வடகடலோரத்திலே கடக்கும். அல்லது ஒரு குறைந்த அழுத்த பகுதியாகவே இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஊடாக கடந்து அரபிக்கடலுக்கு போகும். ஆகவே அது வரக்கூடிய தீவிரத்தை பொறுத்து இருக்கிறது. கண்டிப்பாக அது தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கவே வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதி வரை அந்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அது தீவிரமடைந்து விலகி சென்றால் நான்கு ஐந்து நாட்கள் கூடுதலாக இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கூடுதலாக இடைவெளி கிடைத்தால் கடலோரம் மட்டும்தான் இடைவெளி கிடைக்கும். மேற்கு திசையிலிருந்து காற்று, அரபிக்கடலிலிருந்து காற்று மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென் மாவட்டங்கள் வழியாகவும் வரும். உள்ளே மேற்கே மழை இருக்கும், ஆனால் கடலோரம் சற்று குறைவாக இருக்கும். ஆனால் நெருங்கி வந்து தொட்டு விலகி சென்று மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகி போகவும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே அடுத்து வரக்கூடிய நிகழ்வு ஆய்வில் இருக்கு. அந்த ஆய்வு முடிவு என்ன சொல்ல போகிறது என்பதை நீங்கள் இணைந்திருந்து பார்க்க வேண்டும். அதாவது கரையை தொட்டு விலகி செல்ல போகிறதா அல்லது தீவிரமடையாமல் கரையை கடந்து போக போகிறதா, இவையெல்லாம் வரக்கூடிய நாட்கள் முடிவு தெரியும். இதிலிருந்து என்ன உங்களுக்கு தெரியுதுன்னா, இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை வரை இடையிடையே கொடுக்கக்கூடிய மழை மழைக்கு இடையே கொடுக்கக்கூடிய வெயில் தான் இடைவெளியா, அல்லது அதற்கு பிறகு ஒரு கூடுதலாக ஒரு நான்கு நாள் இடைவெளி கிடைக்குமா, அல்லது அந்த நான்கு நாள் இடைவெளி கிடைக்காமல் மழையாக மாறிவிடுமா, இவையெல்லாம் நீங்கள் அறிந்து பணி செய்வது காலத்தின் கட்டாயம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.